Hi friends, welcome to T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் தொண்ணூத்தொன்னு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே அதில் தொண்ணூறு கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESும் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இருபத்தி ரெண்டு ஆட்கள் பத்து நாட்களில் நூத்தி பத்து மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் முப்பது ஆட்கள் ஆறு நாட்களில் கட்டி முடிக்கும் சுவரின் நீளம். ஸோ ஆட்கள் நாட்கள் மணி நேரம் மேல மீதி எதா இருந்தாலும் கீழே அந்த மாடல் இது எம்டிஹெச் மாடல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டைம் அண்ட் ஒர்க்ல எம்டிஹெச் மாடல். ஓகேவா? ஸோ இது எப்படி போடலாம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஆட்கள், ஆட்கள் மேல நாட்கள் மேல மணி நேரம் இந்த இடத்துல இல்ல, ஸோ அதை விட்டுறலாம். டிவைடட் பைக்கு கீழே மீதி என்ன இருக்கோ அதை எழுதிக்கணும். ஸோ நூத்தி பத்து. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஈக்குவல் டு அதே வேலையை தான். ஓகேவா? ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா முப்பது ஆட்கள் ஆறு நாட்கள்ல எத்தனை அந்த சுவரோட நீளத்தை கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ அப்படியே குறுக்கு பெருக்கல் பண்ணுங்க. பாருங்க, இருபத்தி ரெண்டு இன்டூ பத்து into X equal to முப்பது இன்டூ ஆறு இன்டூ நூத்தி பத்து. ஸோ எக்ஸ் மட்டும் இந்த சைடு இருக்கட்டும், மீதியை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா முப்பது ஆறு நூத்தி பத்து டிவைடட் பை இருபத்தி ரெண்டு இன்டூ பத்து. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிஞ்சிடும். பதினொன்னால் அடிச்சா இது ரெண்டு, ரெண்டால் அடிச்சா இது மூணு, முப்பது இன்ட்டு மூணு தொண்ணூறுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் தொண்ணூறு மீட்டர், ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு அறையானது ஐந்து மீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் நீளமும் மற்றும் நாலு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் அகலமும் கொண்டுள்ளவை எனில் அதன் பரப்பளவு. ஸோ அறை நீளம் அகலம்னு கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அந்த அறை செவ்வக வடிவுல இருக்குன்னு அர்த்தம். ஸோ செவ்வகத்தோட பரப்பளவு நீளம் இன்டு அகலம். ஆனா ஆப்ஷன்ல கவனிச்சுக்கோங்க, சென்டிமீட்டர் ஸ்கொயர்ல கொடுத்துருக்காங்களா மீட்டர் ஸ்கொயர்ல கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. ஸோ ஏன்னா ரெண்டுமே கலந்துருக்கு. ஓகேவா? ஸோ மீட்டர் சென்டிமீட்டர் கலந்துருக்கிறதால ஆப்ஷனை கவனிங்க, ரெண்டுமே எல்லாமே மீட்டர்ல இருக்கா? ஸோ என்ன பண்ணிக்கோங்க, இந்த மீட்டர்ல இருக்கிறத சாரி சென்டிமீட்டர்ல இருக்கிறத மீட்டரா மாத்து. ஓகேவா? ஸோ நூறு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு மீட்டர் அப்படின்னு எழுதலாம். ஸோ அஞ்சு அஞ்சு மீட்டர் நாற்பது சென்டிமீட்டரை அஞ்சு புள்ளி நாலு ஜீரோ மீட்டர் அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரி இதை நாலு புள்ளி அஞ்சு ஜீரோ மீட்டர் அப்படின்னு எழுதலாம். ஸோ அஞ்சு புள்ளி நாலு கடைசியா ஜீரோ வந்து அதை விட்டுறலாம். ஓகேவா? ஸோ அஞ்சு புள்ளி நாலு இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் இருபத்தி நாலு புள்ளி மூணு மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ஒருவேளை சென்டிமீட்டரா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த மீட்டரை வந்து சென்டிமீட்டரா மாற்றும் போது ஐநூறுன்னு ஆகும். ஐநூறு பிளஸ் நாற்பது ஐநூத்தி நாற்பது சென்டிமீட்டர்னு வரும். இது நானூத்தி ஐம்பது சென்டிமீட்டர்னு வரும். அதுக்கப்புறம் நீங்க பெருக்கி போடுற மாதிரி வரும். ஓகேவா? அடுத்த கேள்வி, முதல் ஒன்பது பகா எண்களின் சராசரி. ஸோ சராசரி அப்படின்னா அந்த நம்பர்ஸ் எல்லாத்தோட கூடுதல் வேணும், டிவைடட் பை அந்த நம்பரோட கவுண்டிங் வேணும். ஸோ கவுண்டிங் அப்படிங்கிறது ஒன்பது, அந்த நம்பரோட கூடுதல் என்ன வரும்? பகா எண் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முதல் ஒன்பது பகா எண், ரெண்டு அப்படிங்கிறது பகா எண், அடுத்து மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்னு, பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி மூணு. ஸோ பாருங்க, ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது. முதல் ஒன்பது பகா எண்கள் இதுதான். அதாவது ஒன்னாலையும் அந்த நம்பராலையும் மட்டுமே டிவைட் ஆகக்கூடிய நம்பர் தான் பகா எண், பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். டிவைடட் பை ஒன்பது, மேலே கூட்டினீங்க தொண்ணூறுன்னு சாரி நூறுன்னு கிடைக்கும். டிவைடட் பை ஒன்பது. ஸோ நூறை ஒன்பதால டிவைட் பண்ணுங்க. எத்தனை டைம் டிவைட் பண்ணலாம்? ஒரு டைம் டிவைட் பண்ணா ஒன் ஒன்பது மீதி ஒன்று ஜீரோ. மறுபடியும் ஒரு டைம் பண்ணீங்கன்னா ஒன்பது மீதி ஒன்று. ஸோ பதினொன்று ஈவா இருக்கு, அதை முழு நம்பரா எழுதிக்கோங்க. ஒரு கோடு போட்டு மீதி என்னவோ அதை மேலையும் எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணீங்களோ அதை கீழேயும் எழுதுங்க. அப்போ பதினொன்று ஒன்று பை ஒன்பது தான் இதுக்கான ஆன்சர். முதல் ஒன்பது பகா எண்களின் சராசரி அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. ஸோ ரெண்டு ஈக்குவேஷன், ஒன்று குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன், ஒன்று கியூபிக் ஈக்குவேஷன். ஸோ குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன்னா என்ன பண்ணணும்? இந்த கடைசி இருக்கு இல்லையா, ஸோ அது முன்னாடி இருக்கக்கூடிய எக்ஸோட எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் இந்த இடத்துல ஒன்று தான். ஸோ இதை பெருக்குனா பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டுன்னு கூட்டுனா நாலுன்னு கிடைக்கணும். எப்படி கிடைக்கும்? ஆறு ரெண்டு பன்னெண்டுன்னு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல மைனஸ் போட்டுக்கோங்க. ஸோ ஆறு மைனஸ் ரெண்டு நாலுன்னு கிடைக்கும். ஸோ இது கூட எக்ஸை பெருக்கி இந்த இடத்துல நாலு எக்ஸுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் பன்னெண்டு. ஸோ இதுல இருந்து எக்ஸை வெளியெடுங்க, எக்ஸ் பிளஸ் ஆறுன்னு கிடைக்கும். இதுல இருந்து மைனஸ் ரெண்டை வெளியெடுத்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் ஆறுன்னு கிடைக்கும். ஸோ ரெண்டுல இருந்து எக்ஸ் பிளஸ் ஆறை காமனா எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனுக்கு ஆகுது. அடுத்து செகண்ட் ஈக்குவேஷன்ல பாருங்க, எல்லாத்துலயுமே எக்ஸ் காமனா இருக்கு. வெளியெடுத்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் பதினாறுன்னு கிடைக்கும். இப்ப இது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனா, ஸோ மைனஸ் பதினாறுன்னு பெருக்குனா கிடைக்கணும், கூட்டுனா ஆறுன்னு கிடைக்கணும். ஸோ எட்டு ரெண்டு பதினாறு, ரெண்டுக்கு மைனஸ் போட்டீங்க அப்படின்னா எட்டு மைனஸ் ரெண்டு ஆறுன்னு கிடைக்கும். ரெண்டு படத்துலயும் எக்ஸை போட்டுக்கோங்க. அப்ப x into x square plus எட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் பதினாறுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல எக்ஸை மட்டும் காமனா வெளியே எடுத்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் எட்டுன்னு கிடைக்கும். இந்த இடத்துல மைனஸ் ரெண்டை காமனா வெளியே எடுத்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் எட்டுன்னு கிடைக்கும். ஸோ எக்ஸ் இன்டூ இந்த இடத்துல எக்ஸ் பிளஸ் எட்டை காமனா வெளியே எடுங்க. ஸோ எக்ஸ் மைனஸ் டூன்னு கிடைக்கும். ஸோ இது செகண்ட் ஈக்குவேஷனுக்கானது. ஸோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் காரணிப்படுத்தியிருக்கும். ஸோ என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. ஹெச்சிஎஃப் அப்படின்னா ரெண்டுலையுமே காமனா இருக்கணும். ஸோ எக்ஸ் மைனஸ் டூ அப்படிங்கிறது தான் காமனா இருக்கு. பவர் ஏதாவது இருந்ததுன்னா பவர்ல சின்னதா இருக்கிறது எடுத்து எழுதணும். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா option B x minus two தான் ஆன்சர். ஒருவேளை எல்சிஎம் கேட்டாங்க அப்படின்னா காமனா இருக்கிறது எடுத்து எழுதி பவர்ல அதிகமா இருக்கிறது எடுத்து எழுதணும். அது போக காமனா இல்லாததையும் எடுத்து எழுதுனாதான் எல்சிஎம். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஏபிசி மூவரின் ஒரு நாளைய வருமானம் முன்னூறு, ஏ மற்றும் சியின் வருமானம் நூத்தி எண்பத்தி எட்டு, பி மற்றும் சியின் வருமானம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு எனில் சியின் ஒரு நாளைய வருமானம். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு simplification டாபிக்ல வரும். ஸோ ஏவோட வருமானம் ஏ, பியோட வருமானம் பி, சியோட வருமானம் சின்னு வச்சுக்கிற ஒரு நாளைக்கு. அப்ப A plus B plus C பாத்தீங்க அப்படின்னா முந்நூறு. ஏ மற்றும் சியோட வருமானம் ஏ பிளஸ் சி பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எண்பத்தி எட்டு, பி பிளஸ் சி பாத்தீங்க அப்படின்னா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்ப சியோட வேல்யூ என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இந்த மூணு ஈக்குவேஷனை சிம்பிளிஃபை பண்ணி தான் நம்ம என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே ஒரே நிமிஷம் இருங்க. இந்த இடத்துல என்ன கிடைக்குது உங்களுக்கு பாருங்க, செகண்ட் ஈக்குவேஷன் தேர்ட் ஈக்குவேஷன் இருக்கா? ஸோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல பி பிளஸ் சி இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக நான் இதை சப்ஸ்டியூட் பண்றேன். அப்ப ஏ பிளஸ் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு முந்நூறுன்னு கிடைக்கும். ஸோ அடுத்து ஏவோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு மைனஸ் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா இது கழிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும், எட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு, ஸோ ஒன்றுன்னு கிடைக்கும். கரெக்டா? பத்து மீதி ஒன்று பத்து மீதி ஒன்று. ஓகே, அப்போ ஏவோட வேல்யூ நூற்றி நாற்பத்தி எட்டு. இதை கொண்டு போய் செகண்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. நூற்றி நாற்பத்தி எட்டு பிளஸ் சி ஈக்குவல் டு நூற்றி எண்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். ஸோ சியோட வேல்யூ நாற்பதுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாற்பது தான். ஓகேவா? ஸோ மூணு ஈக்குவேஷனாக ஃபார்ம் பண்ணிட்டு அந்த மூணு ஈக்குவேஷனையும் சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா அவங்க என்ன கேட்டாலுமே நம்மளால சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வர முடியும். இங்கே சியோடது தான் கேட்குறாங்க. ஸோ ஏபி, அதாவது ஏபியை வேல்யூ இது ஏதாவது கண்டுபிடிச்சு நீங்க கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு சியோடது கிடைச்சிரும். ஓகேவா? இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.